ஐயா, முன்னாடி இந்த ஃபோன்லாம் கிடையாது நமக்கு. லேப்டாப் வச்சுக்கிற வசதி யாருக்கிட்டையும் இல்லை. லேப்டாப்புக்கு முன்னாடி கம்ப்யூட்டரை பற்றி யாருமே யோசிக்கலை. என்ன ஏதோ ஒன்று ரெண்டு புத்தகம் யாராவது எழுதுவாங்க, அதை வாங்கி படிக்கிறவங்களுக்கு ஏதோ தெரியும், படிக்கலைன்னா அவ்வளோதான். என்னத்தையோ நம்ம அன்றாட பொழுத வந்து வேலை பார்த்தோமா சாப்பிட்டோமா ரொம்ப இயல்பாக வாழ்ந்துருந்தோம். பெருசாக நம்ம தேடிக்கல எதை பற்றியும், சரிங்களா? ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு அந்த வாழ்க்கை. இப்போ ஃபோன் வந்த பிறவாட்டி நமக்கு நிறைய தகவல் இதில் தேட முடியுது. மற்றவங்க வந்து நான் யூடியூபர்டா பாருடா, நான் ஃபேஸ்புக்கில் இருக்கேன்டா, நான் வந்து உனக்கு நிறையா உனக்கே தெரியாத ஒரு அபூர்வமான மறைக்கப்பட்ட ஒழிக்கப்பட்ட விஷயம்னா நான் உனக்கு வந்து சொல்கிறேன்டான்னு நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு வெகு சிலர் ரொம்ப சொற்பமான மனிதர்கள் சரியான விஷயத்தை, அதாவது வரலாற்று தகவல்களை அப்படியே வரலாற்று தகவல்களாக கொடுக்குறாங்க. அதிகபட்சம் பேர் என்ன ஆகுறோன்னா, இந்த யூடியூப்பில் நான் பாப்புலர் ஆகணும், நான் ஃபேமஸ் ஆகணும், என் எனக்கு இதில் நல்ல வருமானம் கிடைக்கணும், இந்த மாதிரியான காரணங்களால் என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பொய்களை விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. பொய்களை விதைக்கும் போது அது ரொம்ப நமக்கு வந்து எப்பயுமே வந்து இந்த மாயம் மந்திரம் தந்திரம் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுனாங்கன்னா, நடக்காத விஷயங்கள் வியத்தக விஷயங்கள் அதிசயம் சொல்லி பேசுனா அது நமக்கு பிடிக்கும். அது உண்மையாக பொய்யாலாம் நம்ம தேட மாட்டோம், பிடிக்கும். அது பார்க்கும்போது நமக்கு அதுக்கு வேறு சவுண்டு வேறு கொடுக்குறாங்க. அந்த சவுண்டெல்லாம் சேர்த்து நம்மளை எங்கேயோ ஒரு அது அது ஒரு குறும்படம் மாதிரி அவங்க ஆக்கிடுறாங்க. நம்மளும் அந்த குறும்படத்துக்கு அடிக்ட் ஆயிரும். மொத்தத்தில் அவன் பொய் சொல்கிறான்றதே நம்ம எடுத்துக்க மாட்டோம். போட்டிருக்காம்பா வீடியோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அப்படின்ற ஒரு லைக்கை போட்டு சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை போட்டு போயிடுறோம். முடிஞ்சால் அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறோம். ஏன்னா நான் ஒரு அதிசயமான தகவல், உனக்கு தெரியாத ஒரு தகவலை நான் பார்த்துட்டு அதனால இருந்தால் உனக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணிடுறோம். நான் சும்மாவே நொந்து போய் கிடக்கேன். பேய் ஓட்டுறேன்னு யாராவது ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்காங்க. நான் பேய் ஓட்டி இவ்வளோ நகையை சம்பாதிச்சிருக்கேன்னு ஒரு அம்மா வந்து நிற்கிது, திருநங்கை. இது இதே மாதிரி எத்தனை பேர் பேய் ஓட்டி எத்தனை குடியை கெடுத்துட்டு இருக்காங்களோன்னு தோணுது. அப்புறமாட்டி சாமியார் மாதிரி அவனாவது வரேன், வந்துட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு அமைதி வேணுமா, நிம்மதி கிடைக்கலையா உனக்கு ம் அப்படின்றாங்க. ஐயோ, இவனை பார்த்து இவங்கிட்ட போய் எத்தனை பேர் நான் இதாக போகிறாங்களோன்னு தோணுது. அப்புறம் வைத்தியங்க வராங்க, உங்களுக்கான ஒரே தீர்வு எங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்ட்டு வராங்க. சரி போய் தொலைங்கடா அப்படின்னு பார்த்தா ஜோசியக்காரங்க வராங்க. சனிப்பெயர்ச்சி இந்தந்த ராசிகளில் அள்ளி கொடுக்க போகிறது, இந்தந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வராங்க. என்னென்னமோ பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தா திருவண்ணாமலையில் இதுவரை தெரியாத அதிசயம், வியப்பூட்டும் ரகசியம் அப்படின்றாங்க. ஐயோ அப்படின்னு ஆயிடுது. இதில் நான் எனக்கு அடிக்கடி ஒரு விஷயம் கிராஸ் ஆச்சு. ஷார்ட்ஸ் மூலியமாக, ஷார்ட்ஸுன்னு ஒன்று இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் நிறையா விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது. ஷார்ட்ஸில் வந்து ஏதாவது ஒரு பழைய கோயிலுக்கு போயிடுறாங்க, அந்த கோயில் சிற்பங்களெல்லாம் காட்டுறாங்க. அப்புறம் அந்த சிற்பம் வேறு திடீர்னு அசையுது, நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த சிற்பம் அசையுது. அதுக்கப்புறம் அது கையில் ஏதாவது கிடக்கு, இடுப்பில் ஏதாவது கிடக்கு, காலில் ஏதாவது கிடக்குது, இல்லை அதுக்கு பின்னாடி ஏதாவது எதையோ ஒன்றை காட்டி அந்த இடத்த வந்து அவங்க பெயிண்ட் அடித்து வைக்கிறாங்க. பெயிண்ட் அடித்து பார்த்தீங்களா, இது என்னன்னு உங்களுக்கு புரியுதா, இதுதாங்க அது, அதுதாங்க இது அப்படி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒரு சிலையை சிலையாக ரசிக்க விட மாட்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சிலையை பார்த்தா என் மூதாதையர் யா விஸ்வகர்மா, இந்த சிலையை வடித்தவன் ஒரு மனிதன், அவன் வந்து ஒரு குலத்தை சார்ந்தவன், அந்த சிற்பம் சிற்பம் வடிக்கிறதுக்குனே இருக்கிற அந்த குலத்தை சார்ந்தவன் விஸ்வகர்மா, அவன் தான் அந்த சிலையை செதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு. அப்போ உள்ள என்னென்ன ஆயுதம் இருந்திருக்கும், இப்போ எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, கல் வேலைக்கு வந்து இப்போ எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, முந்தின காலங்களில் என்னென்ன ஆயுதம் இருந்திருக்கும், அதை வச்சு அவன் அவனோட எவ்வளோ உழைப்பை அவன் அதில் போட்டிருக்கான், அவன் எந்த அளவுக்கு பாடுபட்டு அந்த சிலையை உருவாக்கியிருப்பான். அப்படி தான் என்னால் யோ யோசிக்க முடியுமே தவிர இவனுங்களை மாதிரி அதுக்குள்ளே ரகசியத்தை பற்றியா இதுக்குள்ளே ரகசியத்தை பற்றியா. ஏன்னா நாங்கள் விஸ்வகர்மா குலமாக இருக்கிறனால ஒரு சிலையை பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்க அந்த சிலையை, அவங்க எந்த அளவுக்கு அதுக்கு உழைப்பை போட்டிருக்காங்கன்னு தான் யோசிப்போம். இவங்க வந்து அதை வச்சுக்கிட்டு என்னமோ கதை வானத்துலேருந்து அந்த சிலை விழுந்த மாதிரியே ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த மூல கருத்தாவே எனக்கு யதார்த்தமாக தெரியுது பாருங்க.
இந்த பார்த்தீங்களா அந்த சிலையை முருகன் மாதிரி இருக்குல்ல, ஆனால் அதை முகத்தோற்றத்தை பாருங்களேன் அப்படின்ட்டு பெயிண்ட்லாம் இது பண்ணி, இது வந்து எகிப்து சிலை மாதிரியே இருக்குல்ல, இது கடவுள் கார்த்திகேயாவா இல்லாட்டி ஏலியனாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆரம்பிச்சிச்சு. நான் அது மேற்கொண்டு பார்த்தேன். வேல் அப்படின்றது பிளாஸ்மா வெப்பன். முருகன் ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி பலம் வாய்ந்தவர், அப்புறம் பிலியட்ஸ் நட்சத்திரத்துலேருந்து வந்தவர் அப்படின்லாம் அவன் சொல்லிகிட்டு இருந்தான்.
ரெண்டாயிரத்தி பத்து அப்போ யூடியூப்பில் பிரவீன் மோகன் அப்படின்றவர் வந்து ஒரு வீடியோ பதிவிடுறாரு. அந்த வீடியோ என்னென்னா, ஆழ்கடலில் ஒரு அற்புதம் இருக்கும்ல, ஆழ்கடலில் போய் அது வந்து அதுக்குன்னு ஒரு பாதுகாப்பு உடைகளை போட்டுக்கிட்டு அந்த அற்புதங்களை ரசிக்கிறது, மீனெல்லாம் நம்ம பக்கத்துலேயே ரசிக்கிறது, அந்த மாதிரி. அதுக்கு வந்து நூற்றி பத்தொம்பது டாலர் அரை மணி நேரத்துக்கு. அப்புறம் நீச்சலும் அடிச்சுக்கலாமா, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதில் வந்து உங்களுக்கு தே வேணும்டா நீங்களும் இது மாதிரி பண்ண விரும்புகிறீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி போட்டு அந்த வீடியோவை நான் பார்த்தேன். நிறைய பேர் அதில் காட்டுறாங்க. அதுதான் முதல் வீடியோ அந்த பையன் போட்டிருக்காப்புல. ரெண்டாவது வீடியோ டால்ஃபின் டூ பீஸில் ஒரு அம்மா நிற்கிது, அந்த இதில் தம்ப்நெயிலில் பார்த்தேன், டூ பீஸில் ஒரு அம்மா நிற்கிது, டால்ஃபினை காட்டுறாங்க, அந்த மாதிரி ஒரு வீடியோ போல். அதை நான் ஓப்பன் பண்ணல, ஏன்னா எதையோ ஓப்பன் பண்ணி பார்த்தா திருப்பி எங்கேயோ போயிடுறோம், திருப்பி அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் வீடியோவுக்கு வர முடியாதுன்றனால ஓப்பன் பண்ணல. அது மாதிரி ஒரு ஓரளவுக்கு நார்மலாக ஏதோ ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. இவன் மேலே அழகாக கேஸ் போடலாம் கவர்மெண்ட். ஏன்னா இவன் வந்து பெரிய லெவலில் பரப்பிக்கிட்டு இருக்கான். இவன் பொய்களை வந்து இவ்வளோ நாள் பரப்பியிருக்கான். ரெண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ என்ன ஆகிக்கிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ எத்தனை வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கான் பார்த்துக்கோங்க. பதினாலு வருஷமாக வந்து ஒருத்தன் வந்து பொய்யான தகவல்களை எல்லா பக்கமும் பரப்பிக்கிட்டு இருக்கான். இதுவே போதும் இவன் மேலே ஒரு வழக்கு தொடர்ந்து இந்த இவனோட இதெல்லாம் வந்து துறைசார் அறிவியலாளர்கள் அவங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வச்சு அதை வச்சு இவனுக்கு ஒரு எதுனா தண்டனை கொடுக்கலாம். இது இதெல்லாம் பண்ணால் அடுத்து யாரும் பொய்களை வந்து பரப்பாமல் இருக்காங்க. தயவுசெய்து இந்த வரலாறு ஆன்மீகம் அதிலெல்லாம் வந்து பொய் கலப்புனா அந்த விஷயமே கெட்டு போயிடும். சாதாரணமாக கூட அவங்களுக்கு எதுவுமே போய் சேராது. இது ரொம்ப பெரிய பாவம். தப்புன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து மன்னிக்க முடியாத பெரும் குற்றம் தான் நான் சொல்கிறேன்.
பிரவீன் மோகன் காட்டிய அந்த வீடியோவில் சிலை ரொம்ப டல்லாக காட்டுச்சு. இது நல்லா தெளிவாக இருக்குது. கூகுளில் எடுத்தது. இது நாலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட குகை கோயில்கள் நிறையா இருக்குது. இது மெயினாக வந்து வைணவ கோயில். அங்கே ஸ்கந்தன் கார்த்திகேயன் பேர் வச்சுருக்காங்க இந்த சிலைக்கு. சந்திரகுப்தர் காலத்தில் கட்டப்பட்ட குடைவரை கோயில் இது. நிறையா உள்ளக்க நிறையா சிலைகள்லாம் இருக்குது. பிரவீன் மோகன் இந்த மாதிரி பழமையான கோயில்களுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு சிலைகளை எடுத்துக்கிட்டு அவனாக ஒரு கதையை அடித்து வைக்கிறான் ஏஐ டூல் உதவியோட. இவன் வீடியோ காப்பி அடித்து இன்னொருத்தன் வீடியோ போட்டிருக்கான். அவன் தனிப்பட்ட ம முகம் இல்லை, எதுவுமே இல்லை. இவனோட வீடியோவை எடுத்தே போட்டிருக்கான். ரெண்டு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. கடவுள் யார் இருக்காரா இல்லையான்னு ஒரு ஆங்கில வீடியோ, அது என் யாரோ போட்ட வீடியோவை அப்படியே காப்பி அடித்து அந்த பையன் போட்டிருக்கான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஷார்ட்ஸு ஷார்ட்ஸ் ஃபுல்லாக இந்த பையனோட வீடியோவை தான் அவன் காப்பி பண்ணி போட்டிருக்கான்.
இதன் மூலம் என்ன தெரிய வருகிறது என்றால், நாட்டில் நடக்கிற கெட்டதுக்கு நல்லதுக்கு வந்து யார் யாரோ ஒரு தனி நபர்கள் காரணமாக இருக்காங்க. கெட்ட விஷயங்கள் பெருசாக பல்கி பெருகிறதுக்கு காரணம் வந்து பெருவாரியான மக்கள். அவங்களுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெயின் மட்டுமே தேவைப்படுது. அது உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால வர்ற வேணாம் இது. ஆனால் இது அடுத்தடுத்த தலைமுறையும் பாதிக்கும். நம்ம ஒன்றுமே தெரியாமல் வாழ்ந்தது ஒரு காலம்னா, பொய்யான விஷயங்களை நிறைய தெரிஞ்சு வாழ்கிறது அது இன்னும் மோசமான காலகட்டமாக தான் இருக்கும்.